Hi friends, welcome back to channel. இன்றைக்கி ஒரு மினி விளாக் பார்க்கலாமா? என்னென்னா எங்கள் ஊரில் ஒரு திருவிழா. அதுக்கு முன்னாடி என் பையன் ஏன் அப்படி ஆடிட்டு இருக்கான்னு தெரியுமா? அது கொட்டு வருது, அதாவது நாதஸ்வரம் முன்னாடி வருது, அதுக்கு பின்னாடி நம்ம முருகர் திருமலை கோயிலேருந்து ஊருக்கு வராரு. ஏன்னா இன்னைக்கு தெப்பச்சியம், அதாவது முருகர் மலையில் இருக்காரு, அம்மாவும் அப்பாவும் ஊருக்குள்ளே இருக்காங்க. ஸோ அவருக்கும் மலையில் இருக்கிறதுக்கு பிடிக்காது, அப்பப்போ ஊரை பார்த்து ஓடி வந்துடுவார். அது மாதிரி இன்னைக்கும் ஊருக்கு வந்து உள்ளே இருக்க தெப்பத்தில் சாமி வந்து சுற்றி வருவாங்க. என் பையன் வேறு ஸ்கூல் ஜாயின் பண்ணதுலேருந்து ஊருக்கே போக முடியலை. அதனால சரி இன்னைக்கு சனி ஞாயிற்றுக்கிழமை லீவு, திங்கக்கிழமை தான் எப்படியும் தெப்பச்சியம் அப்படின்ட்டு வந்தாச்சு. கோயிலுக்கு போயே கிட்டத்தட்ட ஒரு நாலு மாதத்துக்கு மேலே ஆகுதா. கோயிலுக்கு போகாதது ஒரு மாதிரியே இருந்த மாதிரியே இருந்துச்சு. சரி சாமி எப்படியும் வெளியில தானே வருவார், கோயிலுக்குள்ளே தான் போகக்கூடாது, வெளியில் வச்சு பார்க்கலாம் அப்படின்ட்டு. இங்கே தெப்பச்சியம் நடக்கிறதும் கோயிலுக்கு விட்டு வெளியில் உள்ள தெப்பத்தில் தான் நடக்கும். அது பக்கத்தில் தான் நம்ம தோப்பு இருக்கா. ஸோ தோப்பில் இருந்து, நம்ம தோப்புன்னு சொல்லக்கூடாது, அது முருகர் தோப்பு தான். பக்கத்தில் நின்று பார்த்துடலாம் அப்படின்ட்டு போய் அங்கே போனதுக்கு நல்லா திருப்தியாக சாமியை கும்பிட்டாச்சு. நம்ம குட்டிலோசர் தான் அப்பா கூடயும் போயிட்டான். அம்மா கோயிலுக்கு போகிறேன்ட்டு உள்ளே போனவா ஆளை காணும். நானும் அபியும் மட்டும் இருந்தோம். லாஸ்ட்டாக அப்பாவை கண்டுபிடிச்சாச்சு. சரி குட்டிலோசர் தான் வேட்டி ஈட்டிலாம் போட்டு சூப்பராக இருக்காரு, நம்ம கூட ஃபோட்டோ எடுப்போம்ட்டு கூப்பிட்டா வரவே மாட்டேன்ட்டான். அங்கே போய் அவள் தாத்தா கூட பொம்மை வாங்கலான்னா எப்படி, அதனால ஓடியே போயிட்டான். அதுக்கப்புறம் வரையில ஆச்சிக்கு மிச்சர் கேட்டுச்சு, மிச்சரும் அபி காலிஃப்ளவர் பக்கோடா கேட்டால் அதையும் வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ஓகே பாய், நெக்ஸ்ட் டே பார்க்கலாம்.